நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ரோசி ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு ஒரு ஏதோ ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்திருக்காங்க. இவங்க ஒரு 100 பேர் உட்காந்து அதை கேட்டிருப்பானுங்க போல். எவன் அதெல்லாம் கேட்க போகிறான், எவன் அதை நடத்துகிறான், ஒரு இலவும் தெரியாது. ஆனால் அதுலேயும் போய் உட்கார வச்சுட்டு அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு விளம்பரம் தேடுறதுக்காண்டி சூப்பர் ஸ்டார் rajinikanth பேர் எழுதிருக்கானுங்க.
Ranjit is actually speaking the Dalit politics through Rajinikanth. I don't know he understand or not, <laughs> but he put the word through his mouth. It's a very important thing. So <laughs> it's happening. It's happening here.
ஏன்னா உங்கள்கிட்ட சொல்லியாச்சு, நீங்கள் rajinikanth பேர் இழுக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் நீங்கள் இழுத்துக்கோங்க. ஏன்னா அவர் வந்து எல்லாருக்குமான பொருள், அதை நீங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் பயன்படுத்தும் போது ஒரு மாண்பு இருக்கணும்னு சொல்லியிருக்கோமா இல்லையா? எத்தனை தடவை அதை சொல்லியாச்சு, அத்தனை தடவை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு மாதிரி உங்களை அவ்வளோ தூரம் சொல்லி பார்த்தாச்சு. அதையும் மீறி நீங்கள் அவர் பேர் இழுத்து வச்சு நீங்கள் உங்களுக்கான விளம்பரத்தை தேடிருக்கீங்க. விளம்பரத்தை தேடுறதுக்குன்னா பிச்சை எடுக்கலாம் ரோட்டில் போய், அதுக்கு எதுக்கு அவர் பேரை யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்? உங்களுக்கு ஒரு தடவை தான் சொல்ல முடியும், சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பேசாமல் இந்த மாதிரி ரோசி ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனா போய் வரிசையாக ரோட்டில் நின்று பிச்சை எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வேணா ஒரு 4 பேர் வந்து பார்த்துட்டு போகிறான். அதுக்கும் உங்களுக்கு rajinikanth பேர் தான் தேவை அப்படின்னா அப்புறம் நீங்கள் என்ன மயிறு, நீங்கள் என்ன வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் இதுக்கு எதுக்கு நீங்கள் இப்படி ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்தணும்? ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துறதுக்கு இன்னொருத்தன் பேரை சொல்லி தான் அது வெளியில் தெரிய வேண்டியிருக்குன்னா அப்போ உங்கள் ஃபிலிமை எவன் மதிக்கிறான், உங்களுடைய படைப்புகளை எவன் மதிக்கிறான் அப்படின்ற ஒரு அறிவு கூட உங்களுக்கு வேண்டாம். இந்த மாதிரி அதாவது அறிவு கெட்ட கூட்டமாக உட்காந்து ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டு இருக்காரு படைப்பாளி, போராளி, தலித்திய உண்மைவாதி ரஞ்சித் அவர்கள். சரி, ரஞ்சித்து ஒரு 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 மேலே அவர் மேலே ஒரு மரியாதை இருந்தது. என்ன மரியாதை அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanthக்கு பிடித்த ஒரு நபர்ன்ற ஒரு மரியாதை தான், வேறு ஒன்றும் கிடையாது. அவர் ஜாதி அது இதெல்லாம் இல்லை. அவர் சொல்லி நமக்கு dalit ஜாதியை பற்றி தெரியணும்லாம் அவசியம் இல்லை. எங்கள் ஊர் நான் நாங்குநேரி, எங்கள் ஊர் பக்கத்தில் வாங்க, நான் dalit மேலே எங்கள் மக்கள் எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க, dalit மேலே எங்கள் மக்கள் எவ்வளோ வன்மமாக இருக்கிறாங்க, ரெண்டையுமே நான் 10 நிமிஷத்தில் காட்டிடுவேன். இவன் சொல்லிலாம் நமக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. இவன் நாய் ஏதாவது கத்திக்கிட்டே இருப்பான், அதுக்காக நம்ம ஏதோ இவன் சொல்லி தான் நமக்கு dalit அரசியல் புரிகிற மாதிரியும் தலித்து பற்றி நமக்கு தெரிகிற மாதிரியும் இவன் சொல்லி இவன் பயமுறுத்தி தான் நம்ம தலித்துகளுக்கு மரியாதை கொடுக்க போறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் லூசுப்ப. ஆனால் சரி, ஒரு மரியாதை இருந்த மரியாதை நேரத்தோடு இழந்துட்டான். இனிமேல் அவனுக்கு ஒருமையில தான் பேச்சு. இனிமேல் அவனுக்கு அவர் இவரெல்லாம் கிடையாது, dalit அவன் அந்த நாய் அந்த பரதேசி தான் இனிமேல் அவனுக்கு சரியான வார்த்தையாக இருக்குன்ற மாதிரி முடிவு பண்ணியாச்சு. என்னென்னா அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போய் உட்காந்துருக்கான். இவனை ஒரு பெரிய ஆள், இவன் எடுத்ததே 5 படம், அதில் குப்பை 3 படம், அதை எடுத்து வச்சுக்கிட்டு இவனை கூப்பிட்டு வச்சு ஏதோ பெரிய சீஃப் கெஸ்ட் மாதிரி உட்கார வச்சிருக்காங்க. இவனும் மைக்கை பிடிச்சி புரியாத மாதிரி இந்த கமல் மாதிரியே பேசுவான், அதே மாதிரி பேசியிருக்கான். உட்காந்து என்ன சொல்லியிருக்கான், பக்கத்தில் எவனோ ஒருத்தங்க இருக்கான், அவனை கேரளாலேருந்து கொண்டு வந்திருக்கானுங்க. அவனும் எவனும் தெரியல, அவன் அங்கே ஏதோ பண்ணிட்டு இருக்கான் போல இருக்குது. அங்கெல்லாம் மதிக்கவே மாட்டானுங்க. நீ என்னதான் இருந்தாலும் அங்கே உன்னை மதிக்கவே மாட்டாங்கன்னு அவனுக்கே தெரியும். உட்காந்துருக்கவனே எங்களை அங்கே மதிக்க மாட்டேங்க, வைக்க மாட்டேங்க. இப்படி உட்காந்து கும்பலாக அழுகும்போது எதுக்குடா உங்களுக்கு rajinikanth பேர்? அழத்தான் முடிவு பண்ணிட்டீங்க, எல்லா இடத்துலையும் உட்காந்து உட்காந்து அழணும்னு. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு rajinikanth பேர்? சரி ரைட்டு, அவன் ஏதோ கேட்குறான் rajinikanthக்கு அரசியல் dalit அரசியல் ஒன்றும் தெரியாது, ஆனால் அவர் வாயிலிருந்தே நீ பிடுங்கிட்டேப்பா, நீ பெரிய கெத்துப்பா அப்படின்னு ரஞ்சித்துக்கு பெருமை. இவர் உட்காந்து அவரை பெருமையாக பேசுறது, அது இந்த நாய்க்கு அந்த நாய் சப்போர்ட்டு, அந்த நாய்க்கு இந்த நாய் சப்போர்ட்டுன்ற மாதிரி ரஞ்சித்தே நீ rajinikanth வாயிலிருந்தே பிடுங்கிட்டேப்பா, நீ பெரிய ஆள், அவருக்கு அரசியல் ஒன்றும் தெரியாது. இவன் பார்த்தான், இவன் இந்த நாய் திண்ணையை பிடிச்சி நடக்கும்போது அவர் அதை சொல்லுவாங்களே கெட்ட வார்த்தை, அந்த மாதிரி தான் இவனை பார்த்தா எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி. என்னன்னா ஒன்றும் இல்லை, அது ரஞ்சித்துக்கு தலைவர் படம் கொடுத்தாரு, அதுக்கு முன்னாடி அவர் dalit அரசியலே பேசலையா அப்படின்னு தலித்துகள் நினச்சிட்டு இருந்தால் அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவர் மாவீரன் பேசலையா, அவர் தளபதி பேசலையா, அவர் தனிக்காட்டு ராஜா பேசலையா, மனிதன் பேசலையா? அதெல்லாம் அவர் என்ன இருந்தார்? ஐயங்காரா இருந்தாரா, ஐயரா இருந்தாரா, என்ன இருந்தார் அவர்? இல்லை அப்படி இல்லைன்னா முதலியாரா இருந்தாரா, மூப்பனாரா இருந்தாரா, கோணாரா இருந்தாரா? புரிஞ்சுக்கணும். அதாவது அறிவுன்றது நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கிறது அறிவு இல்லை dalit மக்களுக்கு. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது மொத்தமும் வந்து ரஞ்சித்ன்ற ஒரு வன்மவாதியின் பேரில் தான் திருப்பப்படுதே ஒழிய உங்கள் மேலே எங்களுக்கு எப்பயுமே மரியாதை உண்டு. உண்மைதான், ஒத்துக்கிறோம். எங்கள் தாத்தாமாரும் எங்கள் தாத்தாக்கு தாத்தாமாரும் உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் அது எங்களுக்கு தெரியும், இன்னமும் எங்களுக்கு அந்த எண்ணம் இருக்குது. அதாவது எங்களுக்கு நீங்கள் அடிமையாக இருந்தவங்க தான் அப்படின்ற மாதிரியான எண்ணம் இருக்குது, அதையும் ஒத்துக்கிறோம். ஆனால் அதுலேருந்து மீண்டு வரணுன்றதுக்காண்டி எல்லா முயற்சியும் நாங்களும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு எந்த ஒரு அதாவது ஜாதிய ஒரு மனிதனுக்கும் ஒரு dalit நண்பன் இருப்பான். அந்த நண்பர்கள்ட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த வகையில் எங்களால் கண்ட்ரோல் பண்ணுமோ கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த நாய்ங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை பழச பூரா ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி உங்களை வந்து இந்த ஜாதியவாதிகள் கஷ்டப்படுத்திருக்காங்க கஷ்டப்படுத்திருக்காங்க ஞாபகப்படுத்தி எங்கள் மேலேயும் அந்த களங்கத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்களுடைய வேலை இவனுங்க வளர்ச்சிக்காக, அதாவது இந்த ரஞ்சித் பண்ணுறவங்க நான் அவன் உருவாக்கி வச்சிருக்க 4-5 கலசரைகள்லாம் என்ன பண்ணுறானுங்கன்னா இந்த ஜாதியவாதிகள் நம்மளை இப்படி பண்ணானுங்க பண்ணானுங்க பண்ணானுங்கன்னு அந்த வன்மத்தை அப்படியே உருவாக்கி வச்சு எங்கள் மேலே இன்னமும் உங்களுக்கு வந்து ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் இங்கே தலித்துகள் இந்த மொத்த வீடியோலையும் வந்து தலித்துகள் மேலே அதாவது மரியாதையோட, அதாவது அவங்க காலில் விழாத குறைய சொல்லிக்கிறேன், இது உங்களை பற்றியானது இல்லை. இது வந்து இந்த ரஞ்சித் போன்ற அறவேக்காடுகளுக்கும் அவன் உருவாக்கி வச்சிருக்க கூமுட்டைகளுக்கும் தான் நம்ம வந்து இந்த வீடியோவே போடுறோம். இதில் என்னன்னா அவன் நேற்று சொல்லியிருக்கிறான், rajinikanth ஏதோ வந்து இவன் அவன் வாயிலிருந்து பிடிங்கிட்டான் அப்படின்னு. உண்மை சொல்லணுமானா rajinikanth அவர்களுக்கு dalit அரசியல் பேசணுன்ற ஒரு ஆசை. இன்னும் சொல்லவா, இன்னும் அவர் எவ்வளவு பெரிய அரசியல் சாணக்கியர்னா ரஞ்சித்தை பயன்படுத்தி dalit வாக்குகளை தன் பக்கம் திருப்ப நினைத்தவர். நான் அப்படி சொல்லுவேன், உன்னால் அதை ஏற்றுக்கிற முடியுதா? அதாவது அவர் மேலே வந்து பாஜகவினுடைய சங்கின்னு ஒரு போர்வை இருந்தது. அந்த போர்வையை அழிக்கணும்னு அவர் போட்ட ஸ்கெட்சில் தான் எங்களுக்கு வந்து இவன் ஒரு ஆடு, இவன் வந்து எங்களை பயன்படுத்தினா நினச்சிட்டு இருக்கீங்க. சரி, இவன் எங்களை பயன்படுத்தினா, எங்களை பயன்படுத்தி அந்த kabaali படமும் kaala படமும் தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு பிடிச்சிருச்சு? உங்களுக்கு பிடிச்சதா? நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதா? உங்களுக்கே பிடிக்கலையே. உங்களுக்கு மெட்ராஸை பிடிச்ச அளவுக்கு, சார்பட்டா பரம்பரையை பிடிச்ச அளவுக்கு கபாலியும் காலாவும் பிடிச்சதா? பிடிக்காது. ஏன்னா இங்கே தலைவர் தான் அவனை பயன்படுத்திருக்காரு. அவன் தலைவரை பயன்படுத்தியிருந்தான் அப்படின்னா ஒரு மாமன்னனும் ஒரு சர்பட்டா பரம்பரையும் ஒரு மெட்ராஸும் கொடுத்துருக்க முடியும், ஒரு அட்டகத்தியாவது கொடுத்துருக்க முடியும். இது பிடிக்காத படம். ஆனாலும் இவனை பயன்படுத்தி dalit அரசியல் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி மலேசியாவில் உள்ள கலெக்ஷனையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்தார். அதுதான் தலைவர். அவரை மாதிரி அரசியல் சாணக்கியன் நீ தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் நீ rajinikanth ஐ பயன்படுத்தி ஒன்றும் பண்ண முடியாது. rajinikanth ஐ பயன்படுத்தி முன்னால் அவர் நினைச்சவங்க 1000 பேர் இருக்காங்க. திமுக நினைச்சது, பாஜக நினைச்சது, அண்ணா திமுகவே ஒரு காலத்தில் எம்ஜிஆர் காலமாக பிரியும் பொழுது நினைச்சது. இப்படி அவரை வச்சு அரசியல் பண்ண நூற்றுக்கணக்கான பேர் தயாராக இருந்தான். அவரை வச்சு கடை திறக்க எத்தனை பேர் தயாராக இருந்தா தெரியுமா? அவர் டெய்லி ஒரு இடத்துக்கு போயிருந்தால் லட்ச லட்சமாக வாங்கி போட்டு இன்றைக்கி அவர் தனியாக செட்டில் ஆயிருப்பார். அவர் எவனுக்கும் எந்த நேரத்திலையும் விலை போனதில்லை. அவர் எவனுக்கும் எந்த நேரத்திலையும் அவன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு எதையுமே செஞ்சதில்லை. அதனால் இந்த dalit வந்து இவன் பேர் என்ன, ரஞ்சித் வந்து பிடுங்கிட்டான் இது பண்ணிட்டான் அப்படிலாம் வந்து சும்மா நீங்கள் அதெல்லாம் சொல்லி பெருமைப்பட்டுக்கோங்களே வெளியே. ஆனால் அந்த பாஜகன்ற அவர் மேலே இருக்கிற அந்த ஒரு சாயத்தை களையணுன்ற ஒரு எண்ணம், தலித்துகளுக்காக நம்மளும் ஒரு படம் பேசணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் இவனை பயன்படுத்த வச்சது. இவன்லாம் அவரை பயன்படுத்த, சரி இவன் அவரை பயன்படுத்தணும் அப்படின்றீங்களே, தமிழ்நாட்டு அரசியல் dalit அரசியல் தலைவர் வச்சு பேச முடிஞ்சது அவனால? இப்போ மெட்ராஸில் என்ன பேசியிருந்தான், மெட்ராஸில் நடக்கிற அரசியல் பேசியிருந்தான், சர்பட்டா பரம்பரையில் என்ன பேசியிருந்தான், 1970களில் 80களில் எம்ஜிஆர் காலகட்டத்தில் அப்போ நடந்த தலித்துக்கு எதிரான அரசியல் பேசியிருந்தான். தலைவர் வச்சு அதான் பேசினா, நீ என்னை வச்சு நீ dalit அரசியல்லாம் பண்ணு, நீ பேசிக்கோ, நீ எவ்வளோ பெரிய புடிங்கியான இருந்துக்கோ, ஆனால் என்னை கூப்பிட்டு நீ மலேசியாவுக்கு பேருன்னு கூப்பிட்டு போனார். எது கூப்பிட்டு போனார்? அவருக்கு தெரியும். அவருக்கு நீங்கள் ஒன்றும் சொல்லிலாம் மயிர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு தெரியும் எவன் என்ன எப்படி ஏது இங்கே எதை தொட்டால் எங்கே ஷாக் அடிக்கின்றதெல்லாம் அவருக்கு தெரியும். நீங்கள் வந்து அவருக்கு அரசியல் சொல்லி கொடுத்து நீங்கள் வந்து அவருக்கு படம்லாம் சொல்லி கொடுக்கணும்னா அவர் சொன்னதுக்கு நீங்கள் அவர் சொன்னதான் செஞ்சிருக்கீங்க, உண்மைதான். அவன் அப்படியே கொண்டு போய் மலேசியா கொண்டு போயிட்டான். நீ உன் கதைக்களத்தை உன் dalit அரசியலை நீ இங்கே வச்சு பேசு. அதே மாதிரி ரெண்டாவது படம் எடுத்தான kaala, ஏன் இங்கே சேரிகள் இல்லையா, இங்கே பிரச்சனைகள் இல்லையா, எதுக்கு நீ தாராவிக்கு போகணும்னு கூட்டு போனார்? தெரியும் அவருக்கு இங்கே நடந்தால் அந்த பிரச்சனைன்னு, அதனால தான் அங்கே கூட்டு போனார். அதனால் நாங்கள் ஏதோ பெரிய rajinikanth ஏ சொல்ல வச்சுட்டோம். இன்னொருத்தர் இருக்கான், அந்த யார் எவிடன்ஸ் கதிர்னு, இந்த லெஃப்ட்டுக்கு எப்படியே தொங்க போட்டு அப்படியே அலைவான் லூசுப்ப. அவன் என்ன சொல்லியிருக்கான், அசுரன் படத்தை வந்து தனுஷ் வந்து இது பண்ணிட்டாரு, அவருக்கு நல்லா dalit அரசியல் தெரியும், ஆனால் அந்த rajinikanth உக்கு அரசியல் தெரியாது, அவர்கிட்ட வந்து பிடுங்கிட்டாரு. யார் இந்த தனுஷ், இவர் pa ranjith, அவரை வந்து பாராட்டணும், rajinikanth உக்கு அரசியலே தெரியாது, இவனுக்கே அரசியல் தெரியாது. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா, இந்த கௌசல்யான்னு ஒரு பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கௌசல்யான்ற பொண்ணை கூடவே வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு அவளை வச்சுக்கிட்டு ஏதாவது விளம்பரம் தேட முடியுமா நடந்துக்கிட்டு இருக்கான் நாய். இந்த நாய் தலைவரை பற்றி சொல்லியிருக்கு. இப்படி அதாவது dalit அரசியலை நீங்கள் பேசுனா நீங்கள் பேசுங்க, நீங்களே dalit அரசியலை சினிமாவாக எடுக்கிறேன்னு சொல்லி எங்களை பூரா வெறுப்பேற்றிக்கிட்டு இன்னும் dalit சமூக நண்பர்கள் மேலேயும் dalit சமூக மக்கள் மேலேயும் வெறுப்பை தான் உண்டு பண்ணிட்டு இருக்கீங்க. அது தெரியாமல் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதில் இதுக்கு நடுவில் வியாக்கியானமாக ஒன்று பேசுகிறாப்புல, நான் என்ன பேசணுன்றது நீ என்ன முடிவு பண்ணுற, நீ வந்து நான் தான் பேசுவேன் அப்படின்றாரு. நீ என்ன பேசணுன்றதை நான் முடிவு பண்ணல, நீ பேசுறது கேனத்தனமாக பேசுறீங்களே, அதாவது பேசுறதுல முட்டாத்தனமாக பேசுகிற, அதில் உண்மை இல்லைன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நீ இதை பேச அதை பேசணும் உன்ட்ட சொல்லலை. அதாவது pa ranjith கொதிச்சு அவர் ஆனவனா கொதிச்சிருவார். மேடையில் எவன் இருக்கான் என்ன இதெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் மேடை எல்லாம் வந்து அவருடைய அதிரி புதிரியான பேச்சுக்கு இடையில இப்படி தான் ராஜராஜ சோழன் ஏதோ ஒன்று இழுத்து விட்டார், விட்டு வங்காட்டி அடிச்சானுங்க, குப்புற படுக்க போட்டு அடிச்சானுங்க. இதெல்லாம் ஒரு சிலர் இருக்கட்டும், நாங்கள் எப்படி பேசுறதை நீங்கள் முடிவு பண்ண முடியும், தலித்துகள் பேசுறதை நீங்கள் முடிவு பண்ண, நீ பேசுறதுல தப்பு இருக்குது, தப்பு நீ பேசுறதுல பிழை இருக்குது, அதை தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, இவ்வளோ வியாக்கியானமாக பேசுகிற நீ. வேங்கை வயலுக்கு இந்த ஆள் ஒரு ட்வீட் போட்டிருக்கான், இந்த ரஞ்சித் பண்ணுற பரதேசி வேங்கை வயலுக்கு என்ன ட்வீட் போட்டிருக்கான் அப்படின்னா, அதாவது வேங்கை வயலில் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை வந்து மலம் கலந்துட்டாங்க அந்த ஓவர் ஹெட் டேங்கில், அந்த மலம் கலந்தவங்க இவங்க தான் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே போலீஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு வச்சு நீங்கள் தான் இதை பண்ணுறீங்கன்னு அவங்கள வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்களா. அதாவது 4-5 பேரை அவங்க தான் அந்த தவறை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் அவங்கள ப்ரெஷர் பண்ணுதான். இந்த கொடுமை இன்னும் இந்த நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றார். நீ ஒரு நியாயமானவனாக இருந்தால், நீ ஒரு திராணி உள்ளவனாக இருந்தால், நீ ஒரு தெம்பு இருக்கவனாக இருந்தால் நீ என்ன பண்ணியிருக்கணும், தமிழக அரசாங்கம் இதுக்கு ஏன் இன்னும் முடிவெடுக்கலன்னு கேட்க உனக்கு துப்பு இருக்கா, வக்கு இருக்கா, திராணி இருக்கா உனக்கு? நீ அதை விட்டுட்டு அதை கேட்கலாம். அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நீ நான் இதை பேசு அதை பேசுன்னு சொல்லலை. ஆனால் நீ பேசுறதுல தப்பு இருக்குது, நீ பேசுறதுல ஒரு பொட்டத்தனம் இருக்குது, அதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால், நீ ஒரு dalit பிரச்சனைக்கு உண்மையிலே பேசுறவனா இருந்தால் நீ என்ன சொல்லியிருந்துருக்கணும்? dalit பிரச்சனை இப்படி நடந்துகிட்டு இருக்கே, அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு, உதயநிதி என்ன பண்ணிட்டு இருக்காரு, அதை கேட்க உனக்கு வக்கு இருக்கா? அதை கேட்க உனக்கு வக்கு இல்லை. அதை வக்கு இல்லாமல் நீ போலீஸ் இவர் அப்படி போலீஸ் சோப்புறாரு, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் எங்களுக்கு தெரியும். நீ வந்து எங்களுக்கு ஒன்றும் சொல்லி தர தேவையில்ல. இன்னொன்று சொல்கிறேன், நீ இவ்வளோ தூரம் பேசுறியா, rajinikanth உக்கு அரசியல் தெரியாது, நீ அவரை வச்சு தானே நீ பொழைச்சிக்கிட்டு இருக்க, அந்த பொழைப்புக்காக நீ நியாயமாக இருக்கியா? நீ ஒன்றும் இல்லை. இந்த ரஞ்சித்துன்றவர் இந்த அட்டகத்தி எடுத்தார். அந்த அட்டகத்தியில் ஒரு வன்மமான ஒரு டைலாக் வச்சிருப்பான் அந்த ஆள். அதாவது எப்படின்னா, அதாவது இப்போ ஒரு பொண்ணை, ஒரு உயர் ஜாதி பொண்ணை நீ வந்து லவ் பண்ணி அப்போ அந்த பொண்ணு ஓகே சொல்லிடுச்சுன்னா உடனே அந்த பொண்ணை கூட்டு போய் நீ வந்து என்ன சொல்கிறது மேட்ரு பண்ணிடு அப்படின்னா தான் அந்த பொண்ணுக்கு அந்த சுகம் வேணும்னு தேவைப்படும். அதனால தான் உன் முன்னாடியே வரும். அதாவது dalit இளைஞர்களை ஒட்டுமொத்தமாக கேவலப்படுத்தி ஒட்டுமொத்தமாக அவங்கள ஒரு தவறான பாதைக்கு வழி கொண்டு போகிற அந்த அந்த ஒரு ஆபாசமான டைலாகை வச்சவன் தான் அந்த ரஞ்சித். இந்த ரஞ்சித் இப்படியே வச்சிருக்கான். அந்த படத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இவன் அந்த படத்தை வச்சுலாம் ஒன்றும் சம்பாதிக்கல. அதுக்கடுத்து மெட்ராஸ்னு ஒரு படம் எடுத்தான், எவனுக்கும் தெரியாது. ஆனால் இவன் வந்து யாருக்குன்னா வெங்கட் பிரபு சாருக்கு அசிஸ்டண்டாக இருக்கிறான். வெங்கட் பிரபு சாருக்கு அசிஸ்டண்டாக இருக்கும்போது வெங்கட் பிரபு சாருக்கு சௌந்தர்யா rajinikanth மேடம் ஒரு படம் கொடுக்குறாங்க. அந்த படம் என்னன்னா கோவா. அந்த படத்தில் இவன் அவங்கள ஏதோ வந்து தேவையான ஹெல்ப் அது இதெல்லாம் எல்லாம் பண்ணி கொடுத்து அவங்கள்ட்ட எப்படியாவது எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுத்துருக்கேன்னு வாய்ப்பு கேட்டிருப்பான். அந்த வாய்ப்பின் பேரில் சௌந்தர்யா rajinikanth அவர்கள் ஒரு கதை நீ வந்து எங்கள் அப்பாவுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல போய் தான் இவன் வந்து kabaali கதை சொல்ல போயிருக்கான். அப்புறம் kaala கதை சொல்ல போயிருக்கான். kaala படத்தப்பவும் உன்னை கூப்பிட்டு நான் ரெண்டாவது சான்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லும்பொழுது, சார் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு வந்து தலைவர் சொல்கிறாரு. தலைவர் வந்து kaala மேடையில் சொல்கிறாரு, தலைவர் தான் எல்லாவனையும் வாழ வைப்பார், அதுதான் நம்ம பிரச்சனையே. தலைவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியா, யார் இவனை, நீ ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக வருவே அப்படின்றாரு. சரி அதெல்லாம் என்னமோ நீ பண்ணிட்டு போ, உன் சோத்துக்கு நீ என்னமானாலும் பண்ணிட்டு போ, வாழ்ந்துட்டு போ. ஆனால் தலைவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இவன் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கான், என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த படத்தை வந்து பண்ணுங்க அப்படின்னு இருக்கான்.
அப்போ ரஞ்சித் சொன்னாங்க, சார் இது உங்களுக்கு இன்னொரு படம், எனக்கு நான் 3 படம் தான் பண்ணியிருக்கேன், இன்னும் 30-40 படம் பண்ண பிறகு தான் இந்த மாதிரி வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்பை நான் தவறி விட்டுட்டேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஃப்யூச்சரே இருக்காது. ஸோ எனக்கு வந்துட்டு முதல்ல வந்து நம்பிக்கை வரணும் அப்படின்னு சொன்ன உடனே நான் மனசில் நினச்சேன், இவர் தான் டைரக்டர் அப்படின்னு.
அவருக்கு அப்போ பிடிக்க போய் தானே பண்ணியிருக்காரு, அவருக்கு இது வேணும்னு போய் தானே பண்ணியிருக்காரு. அப்புறம் என்ன அவருக்கு ஒன்றுமே தெரியாது தெரியாதுன்னா அப்புறம் என்ன பெரிய பெரிய மயிராணி ஒன்றும் இல்லை. அவர் அப்பவும் சொல்லியிருக்காரு, அந்த மேடையில் அவர் சொல்கிறாரு, கவலையப்படாதீங்க, இது படம் நம்ம பெருசாக வரும், நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் தான் என் டேரக்டர்னு அந்த இடத்துல அந்த சொன்ன வார்த்தை ரஞ்சித் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் முடிவு பண்ணேன், ஆமாம் இவர் தான் என் டேரக்டர் நான் முடிவு பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். இது தலைவருடைய பெருந்தன்மை. அப்படி ஒன்றும் இல்லை, அதோடு வச்சுக்கிறோம். 2017 2016 kabaali வருது, அதுக்கப்புறம் 2018 kaala வருது. kaala வந்ததுக்கப்புறம் இவன் அதில் கபாலியில் சம்பாதிச்சதுலையும் காலாவில் சம்பாதிச்சதில் வச்சு தான் இன்றைக்கி இவன் சோறே வீட்டில் சோறே நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா நீலம் ப்ரொடக்ஷன்ஸ்னு ஒன்று ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ணி பரியேறும் பெருமாள் 2018 வருது.
யார் அடுத்த அவருடைய அடுத்த போராளி அந்த ஒரு கிருக்காரங்க, நம்ம ஊருக்காரன் திருநெல்வேலிக்காரன், அவனை இறக்கி விட்றாப்புல. சரி அது ஏதோ பண்ணிட்டு போறானுங்க விடுங்க, இறக்கி விட்றாப்புல. அது பார்த்தீங்கன்னா அந்த பரியேறும் பெருமாளுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் தலைவர் பேசி காலாவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் வந்து லைக்கா தான், லைக்காவை தான் வந்து பரியேறும் பெருமாளையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண வைக்கிறார். இல்லைன்னா அந்த படத்தை எவன் பார்த்துருப்பான்? இவனுடைய முதல் படம், ரஞ்சித்தினுடைய முதல் படம் நீலம் ப்ரொடக்ஷனுடைய வருமானமே கபாலிலையும் காலாலையும் இருந்த வருமானம் தான். அதை வச்சு அந்த படத்தை எடுக்கிறான். சரி எடுத்துடுறான். அந்த படத்துக்கு டிஸ்ட்ரிபியூஷனுக்கும் தலைவர் சப்போர்ட் பண்ணுறாரு. என்ன சப்போர்ட் பண்ணுறாருன்னா, லைக்கா காலாவை இது பண்ண லைக்காவை ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து தலைவர் 2.0 பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் காலாவை டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாதிரியே எனக்கு இதையும் பண்ணி கொடுங்க, காலாவும் ஒரு dalit அரசியல் பேசின படம் தான், பரியேறும் பெருமாளும் ஒரு dalit அரசியல் பேசின படம் தான் அப்படின்னு தலைவர் மூலியமாக லைக்கா அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. இதில் இன்னொரு பிரச்சனை வேறு இவன் பண்ணியிருக்கான். என்னன்னா, காலாவை பார்த்தீங்க அப்படின்னா ஏஏ ஃபிலிம்ஸ்னு சொல்லி அவங்க தான் நார்த் இந்தியன் டிஸ்ட்ரிபியூஷனு. இந்த படத்தை எனக்கு நார்த் இந்தியனுக்கும் பண்ணி கொடுங்க ஏஏ ஃபிலிம்ஸை வச்சு அப்படின்னு தலைவர் போடாமல் மயிரிட்டு போயிருக்காரு. இது நடந்திருக்கு. ஸோ இப்படி இவனுக்கான வாழ்க்கையை ஆரம்பித்து அந்த இடத்துல கொடுத்ததே வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேஷ்லெஸ் கலெக்டிவ்ஸ் அது இதுன்னு எங்கே போனாலும், அதாவது தலித்தை பெருமையாக பேசுகிறானா இல்லை, தலித்தை வந்து எவன்லாம் அடித்தானோ அவனை பூரா இறக்கி பேசி தலித்து, அதாவது ஏறக்குறைய 200 வருஷம் 2000 வருஷம் இவங்க வந்து அடக்கி ஆண்டாங்க ஆண்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்கப்புறம் சரி நம்ம பண்ணது தவறு தான் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு இருக்க அந்த மனப்பான்மைக்கு போகிற நேரத்தில் இல்லை இல்லை இவங்க நம்ம பண்ணது கரெக்டு தான் நம்மளை மறுபடியும் யோசிக்க வைக்கிறான் அந்த பா ரஞ்சித்ன்ற பண்ணாடா. இதுதான் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். கேஷ்லெஸ் கலெக்டிவ் அப்படின்ற மாதிரி அது இது பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்புறம் ரோசி ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அது இது, அப்புறம் நீலம் இடையில பார்த்தீங்கன்னா கே லெஸ்பின்னு ஏதோ வந்து அதுதான் அது அது ஏற்கனவே ஒரு மனநோய் நம்ம பல இடத்துல சொல்லிக்கிட்டே இருக்கோம். கே லெஸ்பின்னு வந்து வச்சு ஏதோ ஒரு படம் தான் நட்சத்திரங்கள் நகர்கிறதுன்னு தேட்டரை விட்டு 2 நாளில் நகர்ந்துருச்சு. இப்படியான வேலைகளை தான் அந்த pa ranjith பார்த்துட்டு இருக்கான். இது வரைக்கும் இவன் மேலே ஒரு மரியாதை இருந்தது. ஒன்றும் இல்லை, அவன் அன்றைக்கி சிரித்தது வச்சது அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் அவன் கொடுக்கல அப்படின்னா அவனுக்கு இனிமேல் மரியாதையே கிடையாது. தங்கலான்லாம் வந்ததுன்னா அவ்வளோதான். ஏற்கனவே அவர் பாவம் விக்ரம் அவர்கள் ரொம்ப வந்து அவருடைய ஒரு ஃப்ளாப் ஸ்டிக்கில் இருக்கிறாரு. இவன் கூட நடித்து அந்த படத்தையும் வந்து ஒன்றும் இல்லாமல் சத்தமே இல்லாமல் ஆக்கி விட்ருவோம். ஆகா ஓகோன்னு ஜெய ஜெயன்னு இந்த சென்னை ஊரில் கத்திட்டு இருப்பான். இங்கே எல்லாரும் இருக்கான்றதால இங்கே கத்திட்டு தான் இருப்பாங்க. ஊருக்குள்ளலாம் அந்த படத்துக்கு ஒரு மரியாதை இருக்காது. இவன் மேலே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையும் இழந்துட்டான், அவ்வளவுதான். முத்தாய்ப்பாக ஒன்று சொல்லிக்கிறேன் என்னென்னா, இவன்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் இல்லையா, இவங்களெல்லாம் பார்க்கும்போது சல்லிப்பயில மாதிரி ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கீங்களா? அதாவது ஒரு ஒரு உண்மையான பிரச்சனை, ஒரு dalit பிரச்சனைக்கெல்லாம் ரோட்டில் இறங்கி போராட உங்களுக்கு துப்பு கிடையாது, வக்கு கிடையாது. ஆனால் தலித்தை வச்சு எப்படி வந்து நம்ம மேலே வரலாம், அவங்க அந்த ஒரு கூட்டத்தை வச்சு நம்ம மேலே வந்து நம்ம குடும்பத்தை நல்லா இப்போ இவங்கெல்லாம் நல்லா செட்டில் ஆகிட்டானுங்க. ஆளாளுக்கு நல்ல ஃப்ளாட்டையும் அதையும் வாங்கி போட்டு நல்ல பெரிய பெரிய வீடை கட்டி செட்டில் ஆகிட்டானுங்க. ஆனால் அந்த மக்கள் தான் அதே இடத்துல தான் இருக்காங்க. அந்த மக்களுக்கு உண்மையாக குரல் கொடுக்க வரலன்னா குரல் கொடுக்க வரல. அந்த தலித்து மக்களே இவங்களை வந்து திட்டி வச வஞ்சு பேசுறதும் நிறைய இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் யாரும் உண்மையாக போராடல, அவனுடைய வளர்ச்சியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்றதுல தெளிவாக இவங்க இருக்காங்கன்றதுலாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒன்றும் இல்லை, thirumavalavan அவர்கள் முத்தாய்ப்பாக நான் ஏதோ சொல்லி முடிச்சுக்கிறேன். thirumavalavan அவர்கள் ஒரு இடத்துல சொல்கிறாரு, சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth ரஞ்சித் பயன்படுத்திட்டாருன்னு ஒருத்தன் கேள்வி கேட்குறான்.
ஆங்கர் கேள்வி கேட்கும்பொழுது, சூப்பர் ஸ்டார் rajinikanth எப்படிங்க ஒருத்தன் பயன்படுத்த முடியும்? அவருக்கு தெரியாத அரசியலா? அவர் இங்கே இந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 50 வருஷமாக கோல வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்க்காத அரசியலா? அவருக்கு இங்கே உள்ள ஜாதி அரசியல் தெரியாதா? அவர் ரஞ்சித்தை பயன்படுத்துவாரே ஒழிய ரஞ்சித் எப்படி அவரை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக சொல்லிட்டு போயிட்டாரு. அதுதான் உண்மை.
அவ்வளோதான் இதில். அதில் ரஜினி எப்படி ஒரு ரஞ்சித் யூஸ் பண்ணிக்க முடியும்? ரஜினி எவ்வளோ பெரிய ஜாம்பவான், இந்த தளத்தில் எவ்வளவு பேரோட வேலை செஞ்சிருக்கிறார், எவ்வளவு பேருடைய உளவியல் அவர் அறிந்திருப்பார். அப்போ இந்த தமிழ் சமூகத்தினுடைய கட்டமைப்பு வந்து ரஜினிக்கு தெரியாது. இங்கே எப்படி சாதி வேலை செய்யுதுங்கிறது அவருக்கு தெரியாதா? அப்போது ரஞ்சித்தை தேர்வு செய்து நீ இந்த படத்தை இயக்குன்னு ஒரு முடிவெடுத்ததே ஒரு அபாரமான துணிச்சல் அது.
thirumavalavan உக்கு தெரிஞ்சதெல்லாம் அதை விடலாம் உங்களுக்கு தெரியும் நினச்சிக்கிட்டீங்கன்னா உங்களை விட முட்டாள் வேறு யாரும் கிடையாது. அதனால் ரஞ்சித்தெல்லாம் வந்து thirumavalavan கால் செருப்புக்கு கீழே, அவ்வளவுதான். அவனை போட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் பெரிய ஆளாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, பேசக்கூடாது. படம் தான் நல்லா எடுக்கிறான், அதெல்லாம் ஒத்துக்கிறேன். படம் நல்லா எடுக்க மாட்டான் அப்படிலாம் நான் சொல்ல வரல, அப்படிலாம் வந்து முட்டாத்தனமாக சொல்ல மாட்டேன். அவன் படம் எடுக்கக்கூடிய தகுதியான ஒரு சாதாரண இயக்குனர். ஆனால் அவன் பேசி dalit அரசியல் எங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும் நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா உங்களை விட முட்டாப்பைய வேற எவனும் கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.